இனிய வணக்கங்கள். சில நேரங்களில் நாம் மற்றவங்களை நோஸ் கட் பண்ணுவோம். சில நேரங்களில் மற்றவங்க நம்மளை நோஸ் கட் பண்ணுவாங்க. இன்றைக்கி மூக்கு உடஞ்சது எப்படின்னு பார்க்கலாமா? இன்றைக்கு இந்தியன் வங்கியில் பணம் போட வந்த முதியவர் என்னிடம் வந்து, தம்பி இந்த செல்லானை எழுதித்தாங்க, பணம் போடணும்னு சொன்னார். சரி கொடுங்கன்னு வாங்கி எழுத ஆரம்பித்தேன். தேதியை எழுதி, பெயரை எழுதி, அமௌண்ட்டை எழுதி அவர்கிட்ட கேட்டேன், ஐயா இது கரண்ட் அக்கௌண்ட்டா இல்லை சேவிங் அக்கௌண்ட்டான்னு. அவர் ரொம்ப நிதானமாக சொன்னார், தம்பி இது இந்தியன் பேங்க் அக்கௌண்ட்டுன்னு. நான் திரும்பவும் கேட்டேன், அது இல்லை ஐயா, இதில் டிக் பண்ணணும், இது கரண்ட் அக்கௌண்ட்டா சேவிங் அக்கௌண்ட்டா இல்லை லோன் அக்கௌண்ட்டான்னு. பெரியவர் திரும்பவும் சொன்னார், தம்பி உங்களுக்கு எழுத தெரிஞ்சால் எழுதுங்க, இல்லைன்னா விடுங்க, நான் வேறு யார்கிட்டனா தெரிஞ்சவங்கக்கிட்ட எழுதிக்கிறேன்னு. நம்ம பல பேரை மொக்க பண்ணால் நம்மையும் ஒருத்தர் மொக்க பண்ணுவாங்க. என்னத்தை சொல்ல. நன்றி.